மாற்றுத்திறனாளிகளை அவமதிக்கும் வகையில் பேசிய விஷ்ணுவிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சதீஷ் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சதீஷ், ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை வந்த விஷ்ணுவை விமான நிலையத்திலிருந்து போலீசார் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். கூடுதல் விவரம் என்ன?
கண்டிப்பாக கிரிஜா, சில நாட்களுக்கு முன்பு தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற விஷ்ணு மாற்றுத்திறனாளிகளை குறித்து மிகவும் அவதூறுபடுத்தக்கூடிய வகையில் பேசியதாக கூறி மாற்றுத்திறனாளி சங்கத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் சைதாப்பேட்டை, திருவொற்றியூர் மற்றும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகம் என 3 இடங்களில் புகார் அளித்தனர். குறிப்பாக இந்த புகாரில் அவர்கள் மனிதர்களாக பிறந்த அனைவரும் முன்ஜென்மத்தில் செய்யக்கூடிய தவறுகளின் அடிப்படையில் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பார்கள் என விஷ்ணு சொற்பொழிவு ஆற்றியதாக குறிப்பிட்டு அந்த புகாரினை அளித்திருந்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் ஆஸ்திரேலியாவில் இருந்து சென்னை திரும்பிய விஷ்ணுவை அடையாறு துணை காவல் ஆணையர் பொன் கார்த்திக் அவர்களின் தலைமையிலான போலீசார் தற்பொழுது அழைத்து சென்று அவர்களை வைத்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் விஷ்ணுவை கைது செய்யவும் போலீசார் திட்டமிட்டுள்ளதாக போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் சார்பில் இந்த சொற்பொழிவு விஷ்ணு நிகழ்த்திய சொற்பொழிவு தொடர்பாக மேலும் சில புகார்கள் வந்த வண்ணமாக உள்ளதாகவும் போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சதீஷ்.